இயற்கை வேளாண்மைக்கு திரும்பும் விவசாயிகளை ஏமாற்ற பல போலிகள் படையெடுத்து இருக்கின்றன. அந்த போலிகளை அம்பலப்படுத்துகிறார் வேளாண் வித்தகர் சுபாஷ் பாலேக்கர்.
உழைத்து சம்பாதிக்கும் பணத்தை எல்லாம் உரக்கடைகளில் கொண்டு போய் படியளந்து கொண்டிருந்த விவசாயிகளுக்கு மத்தியில் நாட்டு மாடே ஒரு உரத் தொழிற்சாலைதான் என்பதை நன்கு அறிந்து கொண்டார் மகாராஷ்டிராவைச் சேர்ந்த வேளாண் வித்தகர் சுபாஷ் பாலேக்கர். நாட்டு மாட்டின் சாணத்தையும் சிறுநீரையும் மட்டுமே பயன்படுத்தியதில் பயிர்களின் பல்வேறு சிக்கல்கள் தீர்ந்து போனதை அறிந்தவர் பைசா செலவில்லாத சாகுபடி என்று அழைக்கப்படும் ஜீரோ பட்ஜெட் சாகுபடி முறையை அறிமுகப்படுத்தினார். கூட்டம் ஒன்றில் பேசிய அவர், ரசாயன விவசாயத்தைப் போலவே ஆர்கானிக் விவசாயத்திலும் கொடுமைகள் மலிந்திருக்கின்றன. ரசாயன விவசாயம் வேண்டாம், இயற்கை விவசாயம் செய்யலாம் என்று வந்தவர்களை மீண்டும் மீண்டும் கடனாளியாக்கும் வித்தையை சிலர் கற்றுக் கொடுக்கிறார்கள் என்று குறிப்பிட்டார். யூரியா போட வேண்டாம், மண்புழு உரம் போடுங்கள், பொட்டாஷ் தேவையில்லை, ஆர்கானிக் உரம் போதும், அதையும் இதையும் கலந்து அடியுங்கள் என்று விவசாயிகளுக்கு மேலும் மேலும் செலவை அதிகப்படுத்துகிறார்கள். இந்தியாவில் இயற்கை விவசாயத்தின் போக்கு ஆபத்தானதாக உள்ளது என்று குறிப்பிடும் பாலேக்கர், அதிலும் மண்புழு உரம் என்ற ஆபத்தை விவசாயிகள் விலை கொடுத்து வாங்குகிறார்கள் என்றும் வேதனை தெரிவித்தார். ஐசீனியா பெட்டிடா என்ற மண்புழு இனத்தைத்தான் உரம் தயாரிப்பதற்காக பலரும் பயன்படுத்துகிறார்கள். இது புழு அல்ல, போலி என்கிறார் சுபாஷ் பாலேக்கர். அடிப்படையில் மண்புழுவுக்கு 14 குணாம்சங்கள் இருக்க வேண்டும். அதில் ஒன்று கூட இந்த போலி மண்புழுவிடம் இல்லை என்று கூறுகிறார். தீவிரவாதிகள் ஊடுருவுவது போல வெளிநாட்டிலிருந்து இந்த மண்புழுவை நம் நாட்டில் ஊடுருவச் செய்துள்ளனர். இது செய்கின்ற வேலையை கேட்டால் பலருக்கு மயக்கம் வந்தாலும் வந்துவிடும் என்றும் பாலேக்கர் தெரிவிக்கிறார். இந்த போலி மண்புழு உரம் வழியாக பயிருக்கு செல்லும் கடின உலோகங்கள் உணவு வழியாக மனித உடம்பில் கலந்து விடுகின்றன. இதனால் புற்றுநோய் உருவாகிறது என்றும் கூறுகிறார் சுபாஷ். இந்த பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை தப்பிக்க வைக்கும் சக்தி ஜீரோ பட்ஜெட்டுக்கு உண்டு என்று உறுதியாக கூறும் பாலேக்கர், ஒரு நாட்டு பசுமாடு இருந்தால் எந்தவித இடுபொருட்கள் செலவும் இல்லாமல் நல்ல விளைச்சல் எடுக்கலாம் என்றும் கூறுகிறார். இதற்கு கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக சிந்தித்தால் போதும் என்று கூறும் அவர், எந்த தாயும் குழந்தையை பட்டினி போட மாட்டாள், இயற்கையும் அப்படித்தான். பயிர்களை நோய் நொடியில் எப்போதும் அது தள்ளிவிடாது, நாம் தான் அவற்றை ஆபத்தில் தள்ளிவிடுகிறோம். பயிர்களின் உற்ற தோழனாக நாட்டு மண்புழுக்கள் உள்ளன. 15 அடிக்கு கீழே வாழும் வல்லமை பெற்ற மண்புழு ஆழத்தில் உள்ள நுண்சத்துக்களை மேலே கொண்டு வந்து சேர்க்கின்றன. மேலும் கீழுமாக இவைகள் ஏற்படுத்திய ஓட்டைகளில் மழைநீர் மண்ணுக்குள் இறங்குகின்றன. இவற்றின் கழிவுகள் நீருடன் கலந்து பயிருக்கு ஊட்டமளிக்கின்றன. பயிருக்கு நோய் தரக்கூடிய நுண்ணுயிர்கள் நாட்டு மண்புழுக்களுக்கு உணவாக அமைகின்றன. இவ்வகை மண்புழுக்களின் கழிவில் 7 மடங்கு தழைச்சத்து உள்ளது, 9 மடங்கு மணிச்சத்து இருக்கிறது, சாம்பல் சத்தோ 11 மடங்கு இருக்கிறது. இன்னும் மக்னீசியம், கந்தகம் என்று பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. அப்புறம் எதற்கு மற்ற உரமெல்லாம் என்று கேள்வி எழுப்புகிறார் பாலேக்கர். இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், நாட்டு பசுமாட்டு சாணத்தில்தான் நாட்டு மண்புழுக்கள் பல மடங்கு பெருகுகின்றன. இந்த சாணத்தின் வாசனையை கண்டவுடன் 15 அடி ஆழத்திலிருந்து கூட மண்புழுக்கள் மேலே வந்து விடுகின்றன. ஜெர்சி சீமை பசுக்களின் சாணத்தை மண்புழுக்கள் தொடுவதே இல்லை என பாலேக்கர் ஆணித்தரமாக சொல்கிறார்.
ஒரு ஏக்கருக்கு மாதம் ஒன்றுக்கு நாட்டு மாட்டுச் சாணம் 10 கிலோ போதும். இதை போட்டவுடன் மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் பல்கி பெருகுகின்றன. நாட்டு மாடு அற்புதமான உரத் தொழிற்சாலை என்று கூறும் அவர், பயிர்களுக்கு வேண்டிய நுண்ணுயிர்கள் பசுமாட்டின் வயிற்றில்தான் உற்பத்தியாகின்றன. எந்த நிலத்திலாவது பாஸ்பரஸ் சத்து இல்லை என்று நிரூபித்து காட்டுங்கள் என்று சவால் விடும் பாலேக்கர், உரமூட்டையை விற்கத்தான் சத்து பற்றாக்குறை என்று பொய் சொல்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். சாம்பல் சத்துக்களை உண்டாக்கும் பேசிலஸ் சிலிக்கா என்ற நுண்ணுயிர் நம் நாட்டு மாட்டின் வயிற்றுப் பகுதியில் வாழ்கிறது. அப்புறம் தழைச்சத்து, இதை தருகின்ற அசோஸ்பைரில்லம் கூட மாட்டின் வயிற்றில் உள்ளது. அப்புறம் கந்தகம், இரும்பு, மகனீசு என்று பயிருக்கு எத்தனை விதமான நுண்சத்துகள் வேண்டுமோ அத்தனையும் மைக்கோரைசா என்ற உயிரி உருவாக்குகிறது. இதுவும் நாட்டு இன பசுவிடம் உள்ளது. பயிருக்கு வேண்டிய அத்தனை சத்துக்களையும் உற்பத்தி செய்யும் உரத் தொழிற்சாலை நாட்டு மாடு இனம். அதை பயன்படுத்திக் கொள்ள முன்வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கிறார் சுபாஷ் பாலேக்கர்.